يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
அடுத்தபடியாக வசீம் அக்தர் சன்மார்க்க கலாச்சாரம் என்ற தலைப்பில் தங்கள் முன்னால் உரை நிகழ்த்த வருகிறார்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். ஆபாத் ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். பஅத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அரசாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி மறை அளித்த மாமன்னனுக்கே புகழ் அனைத்தும். அஞ்ஞானத்தை அகற்றி மெஞ்ஞானத்தை புகற்றி விஞ்ஞானமும் எட்டாத மேலான அவன் ஞானத்தை அறிய வைத்த அண்ணலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாமும் சலவாத்தும் உண்டாவதாக. நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு மறைந்து வரும் சன்மார்க்க கலாச்சாரத்தை பற்றி பேச வந்திருக்கேன். இந்த சூழலில் இந்த தலைப்பை பற்றி பேசுவது அவசியம் மட்டுமல்ல, அத்தியாவசியமாகவும் இருக்கிறது. அன்பர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எழுதிய புத்தகத்தில் சுலைமான் நத்வி இவ்வாறு கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கண்ணாடி, யார் வேண்டுமானாலும் வந்து முகம் பார்த்து தன்னை சரி செய்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது என்னவோ அரபு நாட்டில், ஆனா அவர்களுடைய வழிமுறைகள் மலேசியா முஸ்லிம்களுக்கும் பொருந்துகிறது, அமெரிக்கா முஸ்லிம்களுக்கும் பொருந்துகிறது, இன்னும் ஆப்பிரிக்கா முஸ்லிம்களுக்கும் பொருந்துங்க. இது போல வேற எந்த தலைவர்களின் வாழ்வியல் வழிமுறைகளாவது இந்த அளவுக்கு பின்பற்றுகிறதா? இல்லை, ஒரு காலமும் இல்லை, இனி வருங்காலத்திலும் இல்லை. உலகத்திற்கே நாகரிகத்திலும் கலாச்சாரத்திலும் முன்னோடியாக இருந்த சமூகம் நம் சமூகம். ஆனால் இன்று புதிதாக இஸ்லாத்தில் சேர்ந்த ஒரு சகோதரி செய்தியாளர்களிடம் அளித்த பேட்டியில் இவ்வாறு கூறுகிறார்கள், நான் இஸ்லாத்தை பின்பற்றுவேன், ஆனால் இஸ்லாமியர்களை அல்ல. என்ன இல்லைங்க நம்ம மார்க்கத்துல நாகரிகம், கலாச்சாரம், தத்துவம், அரசியல், விஞ்ஞானம் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வளவு ஏங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போல அப்டேட்டான தலைவர் அவங்களால காட்ட முடியுமா? இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஒரு காலம் வரும், ஷரியத்தை பின்பற்றுவது நெருப்பு கங்கை கையில் வைத்திருப்பது போல் பின்பற்றுவீர்கள். ஒரு காலம் வரும், தாயை தள்ளி வைத்து மனைவியை பக்கத்தில் வைப்பான். ஒரு காலம் வரும், தந்தையை தள்ளி வைத்து நண்பனை உற்று துணையாக்குவான். இப்படி எக்கச்சக்க ஹதீசுகளில் நம்மை பற்றி முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். ஆனால் நாம இப்ப சன்மார்க்கத்தை சீர்குலைத்து கொண்டே வருகிறோம். ரொம்ப வேண்டாங்க, 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கலாச்சாரத்தையும் இப்ப இருக்கிற கலாச்சாரத்தையும் வாங்க ஒப்பிடலாம். என் புள்ள சூரியனையே பார்க்காத புள்ள, அந்த அளவுக்கு வளர்த்தி வச்சிருக்கேன். அதாவது சூரியன் உதிக்கிறது கூட தெரியாம தூங்கிட்டு இருக்கான்னு அர்த்தங்க. அன்றைய காலத்தில் பெற்றோர் பேச்ச பிள்ளைங்க அப்படியே கேட்பாங்க. ஆனால் இன்று பிள்ளைங்க பேச்சை தான் பெற்றோர் அப்படியே கேட்குறாங்க. அதாவது கண்ணு தோசை வேணுமா, இல்லை இட்லி வேணுமா, இல்லை அத்தாவை ஹோட்டலில் வாங்கி தர சொல்லட்டுமா என்று கேட்கிறார்கள். அன்றைய காலத்தில் மூத்தோர் சொல் முதலில் என்பார்கள். ஆனால் இன்று இந்த பெரியவங்களுக்கு வேற வேலையே இல்லை, சும்மா நொய்யி நொய்யின்னு உசுரை வாங்குறாங்க என்று கூறுகிறார்கள். அன்றைய காலத்தில் கூட்டு குடும்ப வாழ்வே சிறந்தது என்பார்கள். ஆனால் இன்று தனியா வந்தாதான் கல்யாணம், இல்லைனா போ என்கிறார்கள். அன்றைய காலத்தில் பெண்கள் போட்டி போட்டு குரான் ஓதினார்கள். ஆனால் இன்று போட்டி போட்டு கடை வீதிக்கு செல்கிறார்கள். 40 ஆனாலும் பியூட்டி, பாட்டி ஆனாலும் பாட்டி ஆனாலும் பியூட்டி குறையக்கூடாது என்று நினைக்கிறார்கள். அன்றைய காலத்தில் பெண்கள் மணமகன் வீட்டுக்கு சீதனமாக கையாலேயே எழுதிய குரானை எடுத்து சென்றார்கள். ஆனால் இன்று கடமையே என்று எடுத்து செல்கிறார்கள். அதாவது ரம்ஜான் டு ரம்ஜான் தான் எடுக்கிறார்கள். நவுது பில்லா, அதுவும் சில வீட்டில் எடுப்பதே இல்லை. அன்றைய காலத்தில் பெரியவர்கள் முசல்லாவிலும் குரானிலும் இருந்தார்கள். ஆனால் இன்று சீரியலிலும் சினிமாவிலும் மூழ்கி இடைவெளியில் அவசர அவசரமாக தொழுகிறார்கள். ஆக அன்பர்களே, எப்பொழுது நாம் நம்மை மறந்து நம் கலாச்சாரத்தை மறந்து நம் தீனிலிருந்து விலகிறோமோ அப்போது அல்லாஹ் நமக்கு சோதனைகளையும் நோய்களையும் வேதனைகளும் தருகின்றான். எனவே ஆக அன்பர்களே, எந்த காலம் மாறினாலும், எந்த கோலங்கள் மாறினாலும், எந்த கலாச்சாரம் மாறினாலும் நாம் நம் தீனிலிருந்து வல்ல அல்லாஹ் ரசூலிலிருந்து நம்ம கலாச்சாரத்திலிருந்து இன்மை அளவு கூட விடாமல் கடைபிடிக்க வல்ல அல்லாஹ் ரசூல் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். மாணவர் வசீம் அக்தர் மிக அருமையான ஒரு கலாச்சாரம் பற்றி மிக அருமையாக நமக்கு முன்னால் எடுத்துரைத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா அவருடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக.